வணக்கம். செல்வகுமாரின் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழை பொழிவு, மழை பொழிந்த இடங்களும் அளவுகளும். அதிகாரப்பூர்வ மழைமானி உள்ள இடங்களிலிருந்து மட்டும் கிடைக்கப்பட்ட தகவல். இன்னும் நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது, கிடைக்கப்பெறாமலும் இன்னும் தகவல் இருக்கிறது. ஒட்டுமொத்த அறிக்கை இன்றைக்கு மதியம் பதிவு செய்கிறேன். இப்பொழுது வரை நிறைய இடங்களில் மழைப்பொழிவு அறிக்கை கிடைக்கப்பட்டிருக்கிறது, பதிவு செய்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி ஆறு காலை எட்டு மணி வரை, இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி ஐந்து காலை ஆறு மணி முதல் மே இருபத்தாறு காலை ஆறு மணி வரை கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழைப்பொழிவு. அரியலூர் மாவட்டம் மழை பொழிந்திருக்கிறது, மழை தகவல் கிடைக்கப்பெறல, ஆனால் நனைக்கும் மழை தான். அடுத்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மழை பொழிவு இருந்திருக்கிறது, நம்ம சொன்னது தான். செய்யூர் மூ நிறைய இடங்களில் மழை இருக்கு. நான் மாவட்ட வாரியாக பார்க்குறேன் நிறைய, அதாவது கோயம்புத்தூர் சின்ன கல்லாறில் இரநூத்தி பதிமூன்று மில்லிமீட்டர் பொழிந்திருக்கு. நம்ம இருபது சென்டிமீட்டர் மழை எதிர்பார்த்திருந்தோம். நேற்று இரவு அறிக்கையிலே சொல்லியிருந்தோம் இருபது சென்டிமீட்டர் மழை எதிர்பார்த்திருந்தோம். இருபத்தோரு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு சின்ன கல்லாறில். இப்போ மாவட்ட வாரியாக பார்க்கும் பொழுது கொஞ்சம் குறைவான மழை தான் முதல்ல வரும், பார்ப்போம். செங்கல்பட்டு மாவட்டத்திலேயும் செங்கல்பட்டு மற்றும் செய்யூர், தாலுகா அலுவலகம் திருப்போரூர் மற்றும் தாலுகா அலுவலகம் திருக்கழுக்குன்றம் மழை. சென்னையில் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு மழை தான். டிஜிபி ஆஃபீஸ் மற்றும் பெருங்குடி, சோழிங்கநல்லூர் மற்றும் உத்தண்டி, மணலி நியூ டவுன் இதெல்லாம் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் சின்ன கல்லாறு இரநூத்தி பதிமூன்று மில்லிமீட்டர் மழை. அடுத்தது சிறுவாணி அடிவாரம், அதாவது வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்ல நூற்றி இருபத்தி எட்டு நூற்றி இருபத்தி எட்டு மில்லிமீட்டர் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. சிங்கோனாவில் நூற்றி இருபத்தி நாலு மில்லிமீட்டர் மழை. வால்பாறை பிஏபி நூற்றி பதினாலு மில்லிமீட்டர். வால்பாறை தாலுக்கா அலுவலகம் நூற்றி ஒன்பது மில்லிமீட்டர் மழை. சோலையாறு தொண்ணூற்றி ஒன்பது மில்லிமீட்டர். மேலும் சின்ன கல்லாறு தான் அதிகபட்ச மழை பொழிவு பெறும், இருநூத்தி பதிமூன்று மில்லிமீட்டர் உச்சி டாப் அது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, அதாவது மைக்கனம்பட்டி பிடபிள்யூடி ஐபி இன்ஃபெக்ஷன் பங்களா எண்பது மில்லிமீட்டர். அடுத்தபடியாக ஆழியாறு அறுபது மில்லிமீட்டர், மதுக்கரை நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், பொள்ளாச்சி நாற்பத்தி ஒரு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக போத்தனூர் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷன் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ஆனைமலை தாலுக்கா அலுவலகம் முப்பத்தி சாரி இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், டிஎன்ஏயு வேளாண் பல்கலைக்கழகம் இருபத்தி நான்கு மில்லிமீட்டர், பீளமேடு விமான நிலையம் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், கிணத்துக்கடவு இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், மேட்டுப்பாளையம் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், பெல்லூர் அணை. மேலும் பார்த்தீங்கன்னா வீரபாண்டி பிடபிள்யூடி ஆஃபீஸ் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், சூலூர் பதினெட்டு மில்லிமீட்டர், மேட்டுப்பாளையம் பதினெட்டு மில்லிமீட்டர், கோயம்புத்தூர் சவுத் பதினாறு மில்லிமீட்டர், பெரியநாயக்கம்பாளையம் பதிமூன்று மில்லிமீட்டர், தொண்டாமுத்தூர் பிடிஓ ஆஃபீஸ் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், அன்னூர் பத்து மில்லிமீட்டர். அடுத்தபடியாக கடலூர் மாவட்டத்தில் தூறல். தருமபுரி மாவட்டத்தில் நம்ம மழை எதிர்பார்த்திருந்தோம். தருமபுரியில் இருபது மில்லிமீட்டர், அரூரில் பதினேழு மில்லிமீட்டர், பெண்ணாகரம் பதினோரு மில்லிமீட்டர். மேலும் Palacode cooperative sugar mill ப ஒன்பது millimetre, Subramania Siva cooperative sugar mill நான்கு மில்லிமீட்டர், ஒகேனக்கல் மற்றும் மருந்தகல் எல்லாம் மழை. திண்டுக்கல் மாவட்டத்தில் மழைங்க, நம்ம சொன்னோமா இல்லையா, ஒட்டஞ்சத்திரம் வரைக்கும் வரும், பழனியெல்லாம் தாண்டும்னு. அதே போல் சத்திரப்பட்டி ஒட்டஞ்சத்திரம் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், பழனி பன்னிரெண்டு மில்லிமீட்டர், திண்டுக்கல் ஏழு மில்லிமீட்டர், கொடைக்கானல் மற்றும் Kamatchipuram, Kodaikanal boat club, Vedasandur, Vedasandur tobacco அதாவது புகையிலை ஆய்வு நிறுவனம் டுபாக்கோ ஸ்டேஷன் வேடசந்தூர்லாம் மழை. அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டம் மழை பார்த்தீங்களாங்க, தாளவாடி பதினாறு மில்லிமீட்டர், குண்டேரிப்பள்ளம் பதினாறு மில்லிமீட்டர், கொடிவேரி பதினெண்டு மில்லிமீட்டர், வரட்டுப்பள்ளம் பதினோரு மில்லிமீட்டர், நம்பியூர் பத்து மில்லிமீட்டர், சத்தியமங்கலம் மற்றும் பவானிசாகர், அம்மாப்பேட்டை, சென்னிமலை, கோபிச்செட்டிப்பாளையம், எலந்தைக்குட்டைமேடு, மொடக்குறிச்சி, மேலும் பவானி, ஈரோடு மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் அது திருப்பாலப்பந்தல் மற்றும் மதம்பூண்டி, கள்ளக்குறிச்சி, தியாகதுர்க்கம் மழை. அடுத்தபடியாக காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர், வாலாஜாபாத் மழை. அடுத்தபடியாக கன்னியாகுமரி மாவட்டம் பாலமூர் ஐம்பத்தஞ்சு மில்லிமீட்டர், சுருளக்கோடு நாற்பத்தி ஒன்று, அடையாமடை முப்பத்தி ஒன்பது, நாகர்கோயில் முப்பத்தி ஏழு, குழித்துறை இருபத்தி எட்டு, மாம்பழத்துறையாறு இருபத்தி ஏழு, மயிலாடி இருபத்தி ஏழு, சித்தார் ஒன்று இருபத்தி ஆறு, பெருஞ்சாணி இருபத்தி ஏழு, குருத்தங்கோடு இருபத்தி ஆறு, ஆனைக்கிடங்கு இருபத்தி ஆறு, முக்கடல் அணை இருபத்தி ஐந்து, புதன் அணை இருபத்தி ஐந்து, கொட்டாரம் இருபத்தி ஐந்து, குளச்சல் இருபத்தி மூன்று, முங் முள்ளங்கினாவிளை இருபத்தி ரெண்டு, கோழிப்போர் விளை இருபத்தி ரெண்டு, களியல் இருபத்தி ரெண்டு, பேச்சிப்பாறை இருபத்தி ஒன்று, திற்பரப்பு இருபத்தி ஒன்று, இரணியல் பத்தொம்போது, தக்கலை பதினைந்து, ஆரல்வாய்மொழி பதினான்கு, கன்னிமார் பதினொன்று, சிவலோகம் சித்தாறு ரெண்டு எட்டு, பூதபாண்டி ஆறு. இதெல்லாம் மழைப்பொழிவுகள். அடுத்து கரூர் மாவட்டத்திலையும் மழைங்க. அரவக்குறிச்சியில் சொன்னோமா, அரவக்குறிச்சி வரைக்கும் சாரல் வரும்னு சொல்லியிருந்தோம். அரவக்குறிச்சி ஆறு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பாருங்கள், ஜம்புகொண்டப்பட்டி பதினெட்டு மில்லிமீட்டர், ஊத்தங்கரை பாருங்கள், ஊத்தங்கரை கிழக்கு பகுதி வரைக்கும் போயிருக்கு சாரல் பதிமூ பதினாலு மில்லிமீட்டர், பெண்ணுகொண்டபுரம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், பரூர் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், பாம்பார் அணை பதினோரு மில்லிமீட்டர், நெடுங்கல் ஏழு, மேலும் Krishnagiri Anchetty police station, K R P அணை, ஓசூர் தாலுகா அலுவலகம், மேலும் சூளகிரி, கெலவரப்பள்ளி அணையெல்லாம் மழை தான். மதுரை மாவட்டம் பாருங்கள், சாரல் வரும்னு சொன்னோமா, பேரையூரில் சாரல், மதுரை விமான நிலையம் வரைக்கும் சாரல். அடுத்தபடியாக மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கல, நனைக்கு மழை இருந்துச்சு, தூறல் இருந்துச்சு. நாமக்கல் மாவட்டம் பார்ப்போம், நாமக்கல், திருச்செங்கோடு, பரமத்தி வேலூர்லேயும் மழை. அடுத்தபடியாக பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டம் மழை கிடைக்கல, ஆனால் தூறல் சாரல் தான். அடுத்தபடியாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆற்காடு, ராணிப்பேட்டை, வாலாஜால மழை. சேலம் மாவட்டத்தில் பாருங்கள், ஏற்காட்டில் இருபத்தோரு மில்லிமீட்டர் மழை. அடுத்தபடியாக ஆனைமடுவு அணை மற்றும் சேலம், மேட்டூர், டேனிஷ்பேட்டை, ஓமலூர், எடப்பாடி, கரியகோவில் அணையெல்லாம் மழை. சிவகங்கை மாவட்டம் நனைக்கு மழை தூறல் இருந்தது, தகவல் கிடைக்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் குண்டார் அணை முப்பத்தி ஆறு, அடவி நாயனார் கோயில் அணை முப்பத்தி ஆறு, செங்கோட்டை இருபத்தி நாலு, தென்காசி இருபது, கடனாநதி செக்ஷன் பத்தொன்பது, கருப்பாநதி செக்ஷன் பதினேழு, ராமாநதி செக்ஷன் பதினைந்து, ஆய்க்குடி ஆறு, மேலும் சங்கரன் கோவில் சிவகிரி மழை. தஞ்சாவூர் மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கல, ஆனால் தூறல் சாரல் இருந்துச்சு. நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சி மழை கிடைச்சிச்சு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை அவலாஞ்சி. இதை விட கூடுதலாக இருக்குங்க. அவலாஞ்சி மட்டும்தான் கிடைச்சிருக்கு அதிகாரப்பூர்வமாக. இது நேற்றைக்கு பரிசன் வேலி முப்பத்தி எட்டு பெஞ்சு, அங்கே இன்னைக்கு நாற்பத்தஞ்சு வரைக்கும் பெஞ்சிருக்கும் சென்டிமீட்டரில். அவலாஞ்சியில் முப்பத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது அவலாஞ்சி. அடுத்தபடியாக அப்பர் பவானி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு மில்லிமீட்டர், எமரால்டு நூற்றி எண்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நூற்றி முப்பத்தொம்போது மில்லிமீட்டர், பந்தலூர் நூற்றி முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நூற்றி முப்பத்தஞ்சு மில்லிமீட்டர், குந்தா பிரிட்ஜ் நூற்றி பதினஞ்சு மில்லிமீட்டர், கிளேன்மார்க்கோ நூற்றி அஞ்சு மில்லிமீட்டர், உட்பிரையார் எஸ்டேட் நூற்றி அஞ்சு, ஹரிசன் மலை செருமுள்ளி நூற்றி ஒன்று மற்றும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பார்வுட் எண்பத்தி ஒன்பது, நடுவட்டம் எண்பது, செருமுள் அது சாம்ராஜ் எஸ்டேட் எழுபத்தி நாலு, கிண்ணக்கோரை எழுபத்தி ரெண்டு, உதகை எழுபத்தி ரெண்டு, மேலும் தேவாலா அறுபத்தி மூன்று, பில்லிமலை எஸ்டேட் நாற்பத்தி ஏழு, கேத்தி நாற்பத்தி ஐந்து, அடுத்தபடியாக சாந்தி பி சாந்தி விஜயா ஸ்கூல் முப்பத்தி ஆறு, பர்லியார் முப்பத்தி அஞ்சு, கேத்தி முப்பத்தி ஆறு, கொடநாடு முப்பத்தி ரெண்டு, குன்னூர் முப்பது, அதேபடி கல்லட்டி இருபது, கோத்தகிரி பதினாறு, அடர் எஸ்டேட் பதினைந்து, மேலும் அளக்கரை எஸ்டேட் எட்டு, கீழ்கோத்தகிரி எட்டு. அதிகபட்ச மழைப்பொழிவு அவலாஞ்சி முந்நூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பவானி சாகருக்கு நீர்வரத்து அதிகரிக்கப் போகிறது. பில்லூர் அணைக்கு மேலும் நீர்வரத்து அதிகரிக்கப் போகிறது. இது ஒரு எச்சரிக்கை, நம்ம ஏற்கனவே சொன்னது தான். அடுத்தபடியாக தேனி மாவட்டத்தை பார்ப்போம். பெரியார் அணை ஐம்பத்தி ஒன் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், தேக்கடி முப்பத்தி ஆறு, சோத்துப்பாறை பதிமூன்று, அரண்மனைப்புதூர் எட்டு, மேலும் உத்தமபாளையம், வீரபாண்டி, போடிநாயக்கனூர், கூடலூர், பெரியகுளம், ஆண்டிப்பட்டி, சண்முகா நதி, மஞ்சளாறு, வைகை டேம் இங்கெல்லாம் மழை. அடுத்தபடியாக வந்து திருச்சிராப்பள்ளி, திருவாரூர் மற்றும் தூத்துக்குடி. திருச்சிராப்பள்ளி, திருவாரூரில் ஆங்காங்கே மழை இருந்துச்சு, ஆனால் நனைக்கும் மழை தான் மில்லிமீட்டர் அளவு இருந்திருக்கும், தகவல் கிடைக்கல. அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் ரெண்டு மற்றும் சாத்தான்குளத்திலையும் மழை. அடுத்தபடியாக திருநெல்வேலி மழை பிடிப்பு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. திருப்பத்தூர் மாவட்டத்தில் வாணியம்பாடியில் மழை, திருப்பத்தூர்லேயும் மழை. திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி அணை நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், திருமூர்த்தி ஐபி நாற்பத்தி நாலு, அமராவதி அணை இருபத்தி மூணு, உடுமலைப்பேட்டை பத்தொம்போது, உப்பார் அணை பதினெட்டு, மேலும் பீலர்படி ஐபி திருப்பூர் நார்த்து பதினாலு, பல்லடம் பதினாலு, அதேபோல் மடத்துக்குளம் பனிரெண்டு, திருப்பூர் நார்த்து பத்து மற்றும் ஊத்துக்குளி பத்து, அவினாசி பத்து, தாராபுரம் ஒன்பது, மூலனூர் எட்டு, குண்டடம் ஆறு, மேலும் திருப்பூர் சவுத் தாலுகா அலுவலகம், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆபீஸ் மற்றும் காங்கேயம், வெள்ளக்கோயிலில் மழை. அடுத்தபடியாக திருவள்ளூர் மாவட்டத்தில் மழை தான், இன்னும் ரிப்போர்ட் கிடைக்கல. அடுத்தபடியாக திருமல் திருவள்ளூர் திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் பன்னிரெண்டு, சேத்துப்பட்டு பதினொன்று, செய்யார் ஏழு, மேலும் கீழ்பெண்ணாத்தூர், திருவண்ணாமலை, வேம்பாக்கம், போலூர், வந்தவாசி மற்றும் ஆரணி, ஜமுனாமாத்தூர் மற்றும் செங்கமழை. அடுத்தபடியாக வேலூர் மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கல, பெய்திருக்கு லேசா. அடுத்தது விழுப்புரம் மாவட்டம் வல்லத்தி பன்னிரெண்டு, செம்மேடு மற்றும் அவலூர்பேட்டை, திண்டிவனம் மற்றும் வல்லம், செஞ்சில் மழை. விருதுநகர் மாவட்டத்திலேயும் மழை தான். சிவகாசி வரைக்கும் சாரல்னு சொன்னோம், அதையும் தாண்டி இருக்குது. சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், வத்திராயிருப்பு, வெம்பக்கோட்டை, விருதுநகர், பெரியார் டேம், கோயிலாங்குளம். மிகச்சரியாக நம்முடைய வானிலை அறிக்கை இருந்திருக்கு. எது வரைக்கும் மழை எட்டுமோ அது வரைக்கும் மழை எட்டியிருக்கு. அறிக்கையை பார்க்கும் பொழுது மிகச்சரி நூ நூற்றுக்கு நூறு சதவீதம் சரியாக அமைந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக இருக்கிறது. தொடர்ந்து அப்டேட்ஸ் இணைந்திருங்கள். நன்றி.